ஒரு பக்கம் ஈராபென் அம்மையாருடைய பையன் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவ்வளவு பெரிய தலைவருடைய பசங்க ஒரு பக்கம். ஏழை மக்கள் நேற்று பாருங்க ஐயா, பதினோரு நாள் விரதங்க ஐயா. நீங்க பாருங்க, ஒரு பிரதமருக்கு பொறுப்பு கொடுக்கிறார். ராமர் கோவிலுடைய அந்த டிரஸ்டி அஞ்சு பேர் கூப்பிட்டு சொல்றாங்க, அண்ணே ஐயா நீங்க தான் ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல முக்கிய எஜமானாக நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று. இந்த மனிதன் பதினோரு நாள் விரதம். அதிலே ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் தமிழகத்துக்கு வர்றாங்க. பதினோரு நாள் அவர் சாப்பிட்டது என்னங்க ஐயா பிரதமர்? காலையில இளநீர், சாயந்தரம் இளநீர், மத்தியானம் ஃப்ரூட்ஸ் பழம். பதினோரு நாள். ஐயா ராமேஸ்வரத்துல ராமகிருஷ்ணா மடத்திலே தங்கி இருந்தார். அந்த மடத்தினுடைய சாமி நேற்று காலையில பத்திரிகை நண்பர்கள் போய், மோடிஜி இங்க உங்களை தூங்குனாரா, மோடிஜி இங்கதான் தூங்குனாரா, மோடிஜி என்ன சாப்பிட்டார் சொல்லுங்க. அந்த மடாதிபதி சொன்னார், ஐயா இந்த ரூம்ல தான் தரையில படுத்து தூங்கினார், தரையிலே துண்டை விரித்து தூங்கினார். எங்ககிட்ட இளநீர் மட்டும் நைட்டு சாப்பிட்டாரு, காலையில் இளநீர் சாப்பிட்டு தனுஷ்கோடி போயிட்டார். இப்படிப்பட்ட பிரதமரை நாம் பெற்றிருக்கின்றோம் ஐயா. இப்படிப்பட்ட ஒரு மகான், ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ராமபிரானை தொடுவதற்கு தனக்கு அந்த தகுதி இருக்க வேண்டும் என்று பதினோரு நாட்களாக தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு சென்ற ஒரு மகானை பாரத பிரதமராக பெற்றிருக்கின்றோம். இவங்களுக்கெல்லாம் பிரதமரை பற்றி பேசுவதற்கு என்னங்க ஐயா தகுதி இருக்கு? என்னங்க ஐயா தகுதி இருக்கு? சேலத்திலே மேடை போட்டு பிரதமரை பற்றி பேசுவதற்கு அந்த மேடையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தகுதி இருக்கா? எல்லா ஊழல் பேர்வழிகளும் ஒரே மேடையில் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஒரு தகுதி இல்லாதவர்கள் தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் மோடி எதிர்க்கின்றோம் என்று கிளம்பி இருக்கின்றார்கள். ஐயா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. திருவிடை மருதூருடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது தமிழகத்திலே அரசியல் மாற்றம் ஆரம்பமாச்சு இல்லைங்க, அரசியல் மாற்றம் ரெடி ஆயிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பட்டியை மட்டும்தான் எண்ண வேண்டும். இந்த முறை எனக்கு தெரிய மாற்றுக் கட்சியிலிருந்து சில பேர் இங்க இருக்கிறீங்க, நிறைய பேர் இருக்கிறீங்க. மாற்றுக் கட்சி நண்பர்கள் வரும்பொழுது பார்த்து நீங்க அனைவருமே இந்த முறை எந்த கட்சியில் இருந்தாலும் மோடிக்காக வாக்களிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கின்றீர்கள். நமக்கு மோடி வேணும், மோடி ஓட்டு போடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவுடைய பிரதமராக ஐந்தாண்டு மோடி வர வேண்டும். எந்த கட்சியில் இருந்தா கூட பரவாயில்லைங்க, ஏன் ஓட்டு மோடிக்கு என்கின்ற மனநிலைமை தமிழகம் முழுவதுமே நாங்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். அண்ணன் பாரதிய ஜனதா கட்சிக்காரர் பரவாயில்ல, அண்ணன் பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க பரவாயில்ல. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் கடுமையாக களப்பணி செய்கிறார். நம் கட்சியில் இல்லாத சகோதர சகோதரிகள் இந்தியாவுடைய நன்மைக்காக, உங்களுடைய குழந்தைகளுடைய நன்மைக்காக, குழந்தைகளுடைய வருங்காலத்திற்காக, உங்களுடைய குழந்தைகள் ஒரு வளர்ந்த நாடிலே வாழ வேண்டும் என்கின்ற உங்களுடைய சங்கல்பத்திற்காக இல்லைங்க என்ன, நான் தான் வறுமை கோட்டில் இருக்கேன், என் குழந்தை வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது, என் குழந்தை வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் என்கின்ற சங்கல்பத்தோடு தமிழகம் முழுவதுமே அனைவரும் முடிவு செய்து விட்டார்கள். எங்கள் ஓட்டு இந்த முறை நரேந்திர மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர் ஆதரிச்சு யார் நின்னாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம் என்கின்ற முடிவை தமிழக மக்கள் எடுத்திருக்கின்றார். இதை பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சிங்க ஐயா. நூத்தி ஐம்பது தொகுதிகளை தாண்டி இருக்கின்றோம். தென் தமிழகத்தை பார்த்தாச்சுங்க ஐயா, கொங்கு மண்டலம், மத்திய மண்டலம், டெல்டா பகுதி, அந்த பக்கம் கர்நாடகா பாகத்தில் இருக்கிற தருமபுரி, ஒசூர் எல்லாம் பார்த்தாச்சுங்க. எல்லா இடத்திலும் மக்களுடைய மன எண்ணம் ஒன்றே ஒன்றுதான், மோடி வரணுங்க, மோடியை தவிர யாரும் வேண்டாம், ஒரே ஒரு ஆள் மோடி வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய முடிவை நான் பாராட்டுகின்றேன் ஐயா, தலை வணங்குகின்றேன். மாற்றுக் கட்சி நண்பர்கள் யார் இங்கே வந்திருக்கின்றீர்களோ நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன். ஒரு மனிதன் மனிதன் இருக்கும் பொழுது கட்சியை பார்க்க கூடாது என்று நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நான் தலை வணங்கி உங்களை பாராட்டுகின்றேன் சகோதர சகோதரி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல், குடும்ப ஆட்சிக்கும் சாமானிய மனிதனுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல், ஊழல் பேர்வழிகளுக்கும் ஒரு ரூபாய் கூட மக்கள் பணத்தை தொடாமல் ஆட்சி நடத்தக்கூடிய நரேந்திர மோடி அவருக்கும், இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக பார்க்கக்கூடிய மனிதனுக்கும், வடக்கு தெற்கு என்று இந்தியாவை பிரித்து பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கும், ஏழை மக்களுக்காக கண்ணீர் சிந்தக்கூடிய தலைவர்களுக்கும், ஏழை மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய கூட்டத்திற்கும், இந்த இரண்டு கூட்டத்திற்கும் தான் ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். தேர்தலை முழுவதும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பு நம்முடைய En Mann En Makkal யாத்திரைக்கு நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இது முடித்த பிறகு மயிலாடுதுறை, பூம்புகார் இன்னும் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு செல்ல வேண்டும். பிப்ரவரி இரண்டாவது வாரத்திற்குள் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் தொட்டுவிட்டு அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராக உங்களோடு வர வேண்டும். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது ஐயா, மாற்றத்தின் பக்கம் நீங்கள் வர ஆரம்பித்திருப்பீர்கள். மாற்றம் ஒன்றே நிலையானது என்பதை உணர்ந்து கொள்ள ஆரம்பித்திருப்பீர்கள். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதை முழு மனதாக நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்கள். இந்த முப்பத்தி ஓராம் நாள் நாம் மத அரசியல் செய்யவில்லை. நம்ம இஸ்லாமியரும் வேண்டும், கிறிஸ்தவரும் வேண்டும், இந்துக்களும் வேண்டும், அனைவரும் சகோதரன் தான். ஆனா இந்துக்களுக்கு எதிராக நீ ஆட்சி நடந்தால் பொங்கி எழுவோம் என்கின்ற குரலை நீங்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற உங்களுடைய குமுறல்கள் அனைத்தும் எங்களுக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறது ஐயா. எங்களோடு நில்லுங்கள், நம்பிக்கையோடு நடந்து வாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அடுத்த கட்ட அரசியலுக்கு தமிழகத்தை தயார்படுத்துவோம். இந்தியாவை பொறுத்தவரை மோடி அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை ஒன்ஸ் மோர், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை மோடி என்பதை நடத்தி காட்டுவோம் சகோதர சகோதரிகள். மேடையிலே நம்முடைய முக்கியமான தலைவர் நின்று கொண்டிருக்கிறார். இந்த அற்புதமான இந்த அற்புதமான En Mann En Makkal யாத்திரை அது நடப்பதற்கு காரணமாக இருந்த இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மயிலாடுதுறை பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்க வரதராஜன் அவர்கள் முன்னின்று இருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து காலை சென்னையில ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நமக்காக வேகமாக ஓடி இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய கட்சி வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் முன்னாள் தலைவர் அண்ணன் இளங்கோ அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் தொகுதியினுடைய அமைப்பாளர் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, பாபநாசம் தொகுதியினுடைய பார்வையாளர் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் என்று நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் சாமுவேல் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கி ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேலே இருக்கக்கூடிய அண்ணன் கண்ணன் அவர்கள், வாசுதேவன் அவர்கள், பாண்டியன் அவர்கள், உமாதேவி அவர்கள், திலகவதி அவர்கள், சந்திரசேகரன் அவர்கள், சரவணன் அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், அருள்முருகன் அவர்கள், திலீப் குமார் அவர்கள், கணேசன் அவர்கள், செல்வராஜ் அவர்கள், முத்து கணேஷ் அவர்கள், ராஜா அவர்கள், குமார் அவர்கள், பிரேம்நாத் அவர்கள், அசோக் அவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், மிக முக்கியமாக நீங்கள் இரண்டு முறை இந்த தொகுதி ஒத்திவைக்கப்பட்டும், சென்னையிலே மழை வெள்ளத்திற்கு ஒரு முறை ஒத்திவைக்கப்பட்டு, தென் தமிழகத்தினுடைய மழை வெள்ளத்திற்கு ஒரு முறை ஒத்திவைக்கப்பட்டு, இரண்டு முறை தேதி அறிவித்தும் அந்தந்த தேதிக்கு வர முடியாம தாமதமாக இந்த திருவிடைமருதூருக்கு வந்திருக்கின்றோம். அப்படி இருந்து அதையெல்லாம் பொருட்படுத்தாம இவங்க தாமதமா வர்றாங்கன்னா நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் என்கின்ற பெரும் மனதோடு ஏற்றுக்கொண்டு இந்த En Mann En Makkal யாத்திரையை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எழுச்சியோடு எங்களோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இதே நம்பிக்கையோடு இன்னும் ஐயா அறுபது நாள் தாங்க ஐயா, இன்னும் அறுபது நாள் தான் எலெக்ஷனுக்கு. நீங்க அறுபது காரியத்தை கிழிச்சீங்கன்னா எலெக்ஷன் வந்துடும். அறுபதே நாள் தான் தேர்தலுக்கு. இந்த அறுபது நாள் நீங்க எத்தனை பேர்த்துக்கிட்ட சொல்லி மோடி ஐயாக்கு ஓட்டு வாங்கி கொடுக்குறீங்களோ அப்படி நம்முடைய அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அப்படி இருக்கும் ஐயா. அதனால அன்பான வேண்டுகோள், குழந்தைகளுக்காக, எதிர்கால சந்ததியிற்காக, நாம் ஒரு நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்காக இங்க வந்திருக்கிறவங்க நீங்க எல்லாருமே ஆளுக்கு நூறு நூறு ஓட்டு சேர்த்து கொடுங்க ஐயா. நூறு பேர்த்துக்கு பேசுங்க, ஒரு டீ கடைக்கு போனா சொல்லுங்க, இளைஞர்கள் காலேஜ்ல பேசுங்க, வெளியே நம்ம பெரியவர்கள் உள்ளூர்ல பேசுங்க, ஒரு கூட்டத்துல பேசுங்க, கல்யாணத்துக்கு போறீங்க நாலு பேர்த்துக்கிட்ட பேசுங்க, ஒரு காரியத்துக்கு போறீங்க நாலு பேர்த்துக்கு பேசுங்க, கோவில் திருவிழால பேசுங்க. இந்த முறை எந்த கட்சியாக இருந்தாலும் ஓட்டு மோடி ஐயாவுக்கு, வளர்ச்சிக்காக ஓட்டு, இந்தியாவுடைய அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்காக உங்க ஓட்டுன்னு நீங்க ஒரு ஒருத்தர் நூறு ஓட்டு சேர்த்தா போதுங்க ஐயா. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில ரெக்கார்டு மார்ஜின்ல மோடி ஐயாவுடைய வேட்பாளர் இங்க வெற்றி பெறுவார், ரெக்கார்டு மார்ஜின்ல வெற்றி பெறுவார் ஐயா. அதை நிச்சயமாக நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஸ்ரீராம்.